அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து டிஎன்பிஎஸ்சியினுடைய அனைத்து நிலைகளுக்கும் அதே சமயம் TET, SLET, J R F, U G C NET வரைக்கும் இருக்கின்ற அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் உரிய கற்பது தமிழ் வழிகாட்டி, karpathu thamizh material நம்முடைய தமிழச்சி பதிப்பகம் சார்பாக அண்மையில் வெளியிட்டிருந்தோம். அதற்காக சில சிறப்பு சலுகைகளும் கொடுத்திருந்தோம். அதன்படி பயனடைந்த சில மாணவர்கள் இந்த இலக்கணம் வந்து ரொம்ப அருமையா இருந்தது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதற்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்களும் இதற்கு முன்னால சில மெட்டீரியல்ஸ் வாங்கி பார்த்துருந்துருக்காங்க. அதில் இருக்கின்ற இலக்கணங்களுக்கும் நாம் கொடுத்திருக்கின்ற அந்த இலக்கணத்துக்கும் வந்து சின்ன பெரிய வேறுபாடே இருக்கின்றது. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, இல்லைம்மா நீங்க கொடுத்துருக்க இதுல வந்து சிறப்பு பகுதி முதற்கொண்டு நிறைய கூடுதலாக கொடுத்துருக்கீங்க, அதனால ஒரு வீடியோ போடுங்க இதை பத்தி அப்படின்னாங்க. அதன்படி இந்த வீடியோ பதிவிடுகின்றேன் இப்ப. சரிங்களா? இப்ப நீங்க அட்டப்படத்துல பாக்குறீங்களா, இதுதான் வந்து நம்ம தொகுதி மூன்றுன்னு சொல்லி நம்ம கொடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லிட்டேன் எப்படி நம்ம வந்து தொகுதியை பிரித்திருக்கின்றோம், மொத்தம் ஐந்து தொகுதிகள் எவ்வாறு பிரித்திருக்கின்றோம் என்று த அந்த தகவல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவை நான் இணைக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த தொகுதி வேண்டுமோ அதனை நீங்கள் வாங்கி பயனடையுங்கள். சரிங்களா? இப்ப நம்ம தொகுதி மூன்றுல பார்த்தீங்கன்னாக்கா ஐவகை இலக்கணங்கள் மற்றும் பாட்டியல் நூல்கள் இதுல நாம் எவ்வாறு அமைத்திருக்கின்றோம் பாருங்களேன். இப்ப நம்முடைய தொகுதி மூன்றில் இருக்கின்ற இலக்கணங்கள் பகுதி நமக்கு நன்றாகவே தெரியும். ஐவகை இலக்கணங்கள், கூடுதலாக பாட்டியல் நூல்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த ஐவகை இலக்கண நூல்கள் அப்படிங்கிற பொழுது தொல்காப்பியம் தான் முதல் நூலாக அமைகின்றது. அதன் பிறகு அதனோடு இணைந்து இணைந்து ஒவ்வொரு வகை இலக்கணத்தோடு ஒவ்வொரு வகை இலக்கண நூல்களும் இணைகின்றன. இதுதான் நம்முடைய பாட அமைப்பு. யூஜிசி மட்டும் கிடையாது, பிற நிலைகளிலும் தேர்வுகள் இவ்வாறு தான், பாடப்பகுதிகள் இவ்வாறு தான் அமைகின்றன. சரி, இப்ப பாருங்களேன். முதலாவதாக அறிமுகம், அதாவது இலக்கணம் பற்றிய அறிமுகம் கொடுத்து தொல்காப்பியம் பற்றிய செய்திகளை, அடிப்படை செய்திகளை நம்ம கொடுக்கின்றோம். அதன் பிறகு பார்த்தோம்னா தொல்காப்பியம், நல்லா தலைப்பு பார்த்துக்கோங்க, நூல் அமைப்பு. அப்ப தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அதனை எழுதியவர் யார், அதுல இருந்து ஆரம்பித்து அவருடைய சிறப்பு கருத்துக்கள், அதே சமயம் அதில் இருக்கின்ற அதிகாரங்கள், இயல்கள் என்னென்ன, அதிகாரங்கள் என்னென்ன, அந்த அதிகாரங்களுக்குள்ள இருக்கின்ற ஒவ்வொரு இயல்கள் என்னென்ன என்பது பற்றிய தகவல்கள். அதே போன்று நன்னூல், இறையனார் களவியல், நம்பி அகப்பொருள், புறப்பொரு வெண்பாமாலை, யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்கார் ஆகிய இந்த இலக்கண நூல்களினுடைய அடிப்படை மிக மிக முக்கியமான அடிப்படை கருத்துக்கள் அமைகின்றன. அதற்கடுத்து பார்த்தோம்னா இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே சொல்லியிருக்காரு, நம்ம நல்லூர்ல சொல்லியிருக்காரு. பாயிரம் என்று பணுவல் என்று அப்படின்னு சொல்லி. அப்ப பாயிரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒவ்வொரு வகை இலக்கண நூலிலும் பாயிரங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன. சில இலக்கண நூல்கள்ல பொது பாயிரம் மட்டும்தான் இருக்கு, சில இலக்கண நூல்கள்ல சிறப்பு பாயிரமும் இருக்கின்றது, பொறுப்பாயிரமும் இருக்கின்றது. அப்ப அவை என்னென்ன, அப்ப பாயிரங்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம், நன்னூல், அதே வரிசை அமைப்பு, இறையனார் களவியல், நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம். சரிங்களா? அப்போ நீங்க புத்தகம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் இந்த தொல்காப்பியம் அடிப்படை இது அதிகாரம் ஏழு இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த அதிகாரத்துக்குள்ள எந்த இயல் வருது, நீ தேடவே வேணாம். நேராக இந்த பக்கத்துல போயிட்டு நீங்க என்ன செய்யலாம், தெரிவு செய்து இந்த பக்கத்துல அப்படியே அடிப்படை கருத்தை பார்க்கலாம். அடுத்து பாயிரம். அப்ப வந்து நூல்களுக்கு நடுவில் கொண்டு செல்லாமல் ஒரு தலைப்பு வாரியாக நம்ம பிரித்து அமைத்திருக்கின்றோம். அப்ப பாயிரம் மட்டும் நான் இன்னைக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு தொகுப்பா நீங்க உட்காந்து படிக்கலாம், பாயிரம் மட்டும். சரிங்களா? இப்ப அதன் பிறகு ஒவ்வொரு வகை தேர்வுக்கும் அப்படியே இலக்கண நூலோட தொல்காப்பியத்தோட இணைகின்றது அல்லவா அந்த ஐவகை இலக்கணம். அது பாருங்க. இப்ப முதலாவதாக எழுத்து இலக்கணமும் கோட்பாடும், முக்கியமா இரண்டு நூல் மட்டும்தான், தொல்காப்பியம், நன்னூல். அப்ப அது பற்றிய கருத்துக்கள். அதே சமயம் இதுல கூடுதலா என்ன இருக்கின்றது இப்ப அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி சொல் இலக்கணமும் கோட்பாடுகளும், தொல்காப்பியமும் நன்னூல் மட்டும்தான். அதன் பிறகு பொருள் இலக்கணமும் கோட்பாடுகளும். பொருள் இலக்கணம்னா இரண்டு வகை இலக்கணம், அகம் புறம். அப்ப அகம் சொல்லி சொன்னோம்னா முதல்ல தொல்காப்பியத்தோட இறையனார் களவியல் தான் முதல்ல வந்து இணையுது, அதன் பிறகுதான் நம்பி அகப்பொருள். அதே மாதிரி புறம் என்று சொன்னோமானால் தொல்காப்பியம் தான் முதல்ல, அதுல எந்த இயல், புறத்திணை இயல். சரிங்களா? இதுல நான் வந்து உங்களுக்கு அகன்றதுல என்ன இயல்ன்றை நான் கொடுக்கல, ஏன்னா அவர் வந்து அகத்திணை இயல்ல சொல்றாரு, களவியல் சொல்றாரு, கற்பியல் சொல்றாரு, பொதுவியல்ல சில கருத்துக்களை கூறுகின்றார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நூலுக்குள்ள அந்த க அமைப்பு முறையில உள்ள கொடுத்துருக்கோங்கம்மா. அதனால்தான் இங்க இயல்களின் பெயர்கள் கொடுக்கப்பெறவில்லை. பாட அமைப்புலையும் அந்த மாதிரிதான். அவங்க பார்த்தீங்கன்னா புறம் மட்டும் சொல்லி தொல்காப்பிய புறத்தனை இயல் மட்டும்தான், ஏன்னா அவர் அதுல மட்டும்தான் புறத்தனை இயலுக்குரிய கருத்துக்களை கூறுகின்றார். அதன் பிறகு புறப்புற வெண்பா மாலை அதோட இணைகின்ற நூல். அடுத்து யாப்பிலக்கணமும் கோட்பாடும். அப்ப யாப்பருங்கலக்காரிகை, தொல்காப்பியத்தினுடைய செய்யுளியல் மற்றும் யாப்பருங்கலக்காரிகை. செய்யுளியல்ல யாப்புக்குரிய இலக்கண நூல்களை எல்லாம் அந்த கருத்துக்களை எல்லாம் அவர் கூறி வருகின்றார். எனவே அது யாப்பருங்கலக்காரிகை. அதன் பிறகு பார்த்தோம்னால் அணி இலக்கணமும் கோட்பாடுகளும். அப்ப தொல்காப்பியத்தினுடைய ஓமையியலும் தன் தண்டி அலங்காரமும் இணைகின்றது. அப்போ ஓமையியல் கருத்துக்கள் முதல்ல பார்க்கணும், அப்புறம் தண்டி அலங்கார கருத்துக்கள். அப்ப இந்த இரண்டுக்கும் இடையே ஒற்றுமை வேற்றுமைகள். இறுதியாக பாட்டியல் இலக்கணம், பாட்டியல் நூல்கள். அப்ப என்னென்ன நூல்கள்லாம் இருக்கின்றன, இப்போ கிடைக்கின்ற நூல்கள் என்னன்னா அவற்றுடைய அடிப்படை செய்திகள் நமக்கு வந்து பாட அமைப்புல வந்து இதான் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம கூடுதலாகவும் சில கருத்துக்கள் பாட்டியல் நூல்கள் நம்ம கொடுத்துருக்கின்றோம்.
அதாவது தொல்காப்பியத்தோட ஒவ்வொரு வகை இலக்கண நூலும் இணைந்து வரும்போது கருத்து ஒற்றுமைகளும் இருக்கின்றன, வேற்றுமைகளும் இருக்கின்றன. அம்மா ஏம்மா தொல்காப்பியம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு, சிலர் மூன்றாம் நூற்றாண்டுன்றாங்க. அதுக்குரிய காரணம் என்ன, யார் யார் அந்த மாதிரி எல்லாம் கால வேறுபாட்டுடன் கூறுகின்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தொல்காப்பியத்துல அந்த அடிப்படை செய்திகள்ல நம்ம கொடுக்குறோம். சரி, அதனால இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பின்னால பன்னிரெண்டாம் நூற்றாண்டு நம்ம நன்னூல், அதன் பிறகு ஒவ்வொரு இலக்கண நூல்களும் தோன்றுகின்றன. அப்ப அந்த கால அடிப்படை தான் மிக வேறுபாடாக இருக்கின்றதை தவிர, அப்ப தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி இந்த தொல்காப்பியத்திலிருந்து மூல நூலாக எடுத்து வைத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி கொண்டு வந்து எழுது அந்த வேறுபாடுகள், அப்ப மூல நூல் வேறுபாடுகள், பதிப்பு வேறுபாடுகள், இதனாலெல்லாம் என்ன ஆகின்றன, சில வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. முக்கியமா பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி தான். அப்போ பயன்படுத்தப்பட்ட சொல்லானது இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல பயன்படுத்தப்படவில்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நன்னூலாருக்கும் தொல்காப்பியத்துக்கும் நிறைய கருத்துக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றன. தொல்காப்பியர் சுருக்கமா சொன்னதெல்லாம் நன்னூல் விரிவா சொல்லியிருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்னதை நன்னு நன்னூலார் விடவே இல்லை. அவரது அப்படியே அடிப்படையாக இருக்கும். பன்னிரெண்டாம் நூற்றாண்டு என்றாலும் அவருடைய அடிப்படை கருத்துக்கள் பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலும் வருது. ஆனா சில சில வேறுபாடுகளை சில இன்னும் கொஞ்சம் விரிவாக்கி எளிமையாக்கி கூறியிருக்கின்றார் நன்னூலார். அப்ப இதுல மட்டும்தான் வேறுபாடு ஏற்படும். அப்ப ஒற்றுமைகள் என்னென்ன, வேற்றுமைகள் என்னென்ன, அட்டவணைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தைந்து அட்டவணைகள் இருக்கின்றன இப்ப. சரிங்களா? அதே சமயம் நம்ம கற்பது தமிழுக்குன்னே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னென்ன வந்து நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா அது இன்னும் இல்லாத சிறப்பு செய்திகள், தொல்காப்பிய பதிப்புகள், தொல்காப்பிய மொழிபெயர்ப்புகள், தொல்காப்பியம் எண்களின் வழி கருத்துக்கள். அதென்ன எண்களின் வழி கருத்துக்கள் இத்தனை வகைப்படும், இத்தனை என்று கூறுவர், நூல் இத்தனை வகைப்படும், ஆஹ் கற்பு கிளவிக்கு உரியவர்கள் இவர் யார், அப்ப களவில் கூற்றுக்கு உரியவர்கள் யார் யார் என்ப. அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வகைகள் இருக்கும் இல்லையா, அந்த எண்களின் அடிப்படையில் அமைகின்ற கருத்துக்கள் என்னென்ன. அதே போன்று தொல்காப்பியத்தின் அடிப்படையில், ஏன்னா இப்ப தொல்காப்பியம் தான் மூல நூலாக இருக்கின்ற, அதன் பிறகுதான் ஐவகை இலக்கண நூல்கள். எந்த இதை ஒட்டி எந்த கருப்பொருளை எடுத்துக்கொண்டு பின்னால இந்த இலக்கண நூல்கள் தோன்றின, அவற்றிற்கான காரணம் என்ன, எந்த காலகட்டத்தில் தோன்றின அப்படிங்கிற பற்றிய கருத்துக்கள் இந்த அடுத்த தலைப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தண்டி அலங்காரம் மிக மிக சுருக்கமாக முப்பத்தைந்து அணிகள் நம்ம சொல்றோம். எந்தெந்த அணிகள் எந்த அணிகளுடன் இணைகின்றது அல்லது வேறுபடுகின்றது. ரெண்டு மூன்று அணிகள் எடுத்துக்கொண்டோமா ஒரே மாதிரி இருக்கும் பேரு, ஆனா பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வேறுபடும், சில வேறுபாடுகள் உண்டு. அப்ப அந்த மாதிரியான கருத்துக்கள் என்னென்ன அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், அதாவது தண்டி அலங்காரம் அப்படின்னு சொல்லி சுருக்கமா நம்ம சொல்லியிருக்கோம். ஓமேனிகள் முப்பத்தைந்து, அது என்னென்ன, ஒவ்வொன்றுத்துக்கும் உரிய விளக்கங்கள், ஒற்றை வரியில் விளக்கங்கள்.
தேர்வு நோக்கோடப்பா. அதே மாதிரிதான் யாப்பருங்கலக்காரிகை, இது பெரிய நூல், நம்ம கருத்துக்கள் முன்னாலே கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம தொல்காப்பிய செய்யுளியை நம்ம இது பண்றோம் இல்லையா, அப்ப யாப்பருங்கலக்காரிகையினுடைய கருத்துக்கள் நம்ம கொடுக்குறோம் நூற்படி. ஆனா அதன் பிறகு எனக்கு சுருக்கமா யாப்பருங்கலக்காரிகை அவர் அமிர்தசாகரை என்ன சொன்னாரு அது மட்டும் எனக்கு சுருக்கமா வேணும். ஏழு வகை தலைகள் அது என்னன்னா நான் சுருக்கமா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மாதிரியான யாப்பருங்கலக்காரிகை சுருக்கமாக. அதே போன்று இலக்கண சிறப்பு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்னாக்கா எனக்கு வந்து இப்போ ஐ வகை குறுக்கங்கள், நாலு வகை குறுக்கங்கள் இருக்கின்றன, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், இந்த மாதிரிலாம் இருக்கு. இதை பற்றி நான் சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பகுபத உறுப்புகள்னு சொல்லி சொன்னோம்னா தொல்காப்பியர் சொல்வது வேறு, நன்னூலார் சொல்வது வேறு, சொல் அடிப்படையில் பார்க்கும்போது. அப்ப இவர் எழுத்து அடிப்படையில் பிரிக்கின்றார், இவர் வந்து சொல் அடிப்படையில் பிரிக்கின்றார். அவ என்னென்ன இதாகுது. அப்ப இதை உள்ள போய் நான் மறுபடியும் பகுபத உறுப்பு இலக்கணம் நான் படிக்க முடியாது. அப்ப எனக்கு எளிமையா வேணும். அப்ப அப்ப பகுபத உறுப்புகள் ஒரு சொல் எடுத்துக்கொண்டோம்னா அந்த சொல்லை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இலக்கண வழிகாட்டியோட. அதே சமயம் இப்ப விகுதிகள்னு ஒண்ணு இருக்கு. அந்த விகுதிகள் என்னன்னா மொத்தமா எச்ச விகுதிகள், பெயரெச்ச விகுதிகள், வினையெச்ச விகுதிகள், இயல்பாக அமைகின்ற பகுபத உறுப்பிலக்கணத்தினுடைய விகுதிகள், தொழில் பெயர் விகுதி. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா அப்படியே நம்ம கொடுத்துருக்கோம். வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், அந்த கொத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளும் அமைந்திருக்கின்ற பகுதி தான் இந்த இலக்கணம் சிறப்பு பகுதி. அடுத்து பார்த்தோம்னா இலக்கணம் மாதிரி வினாக்கள். அது நம்முடைய கற்பது தமிழினுடைய இலக்கண மாதிரி வினாக்கள். அது பார்த்தீங்கன்னாக்கும் இதற்கு இதுதான் விடை அப்படிங்கிற அமைப்புல சில வினாக்களும், சில வினாக்களினுடைய விடைகள் பார்த்தீங்கன்னாக்கும் எம்சிக்யூ அடிப்படையிலையும் நம்ம கொடுத்துருக்கோம் இப்ப. சரிங்களா? இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. மிக மிக முக்கியமானது இதுக்கு இதுதான் விடை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான வினாக்கள் அமைகின்றன. அது மாற்று கருத்தே கிடையாது. என்றைக்குமே கற்பது தமிழ் வந்து எம்சிக்யூ அப்படிங்கிறத விட கான்செப்ட்ல தான் வந்து கவனம் செலுத்தும். அந்த மாதிரியான வினாக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கின்றன. சரிங்களா? அதற்கடுத்து பல்கலைக்கழகத்தினுடைய வினாத்தாள், அசல் வினாத்தாள், இரண்டு வினாத்தாள்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? இப்ப இதுதான் வந்து நம்ம கொடுக்கின்ற இந்த தொகுதி மூன்றில் அமைகின்ற அமைப்பு. இப்ப இப்போ அந்த தொகுதி மூன்று நூலுக்குள்ள நான் பார்க்கணுங்கம்மா, பாருங்களேன். நம்ம கொடுத்துருக்கோம் இந்த யூஜிசி அடிப்படைன்றதுனால அலகு ஐந்துன்னு நம்ம பேர் கொடுத்துருக்கோம். இலக்கணங்கள் பாருங்க, இப்படியே தான் நம்ம இலக்கணங்கள் அமைகின்றது. அடுத்து தொல்காப்பியத்தினுடைய அடிப்படை கருத்துக்கள், அது என்னென்ன இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி, ஏன் தொல்காப்பிய சிறந்த நூலாக, இது எல்லாமே நம்ம சொல்றோம். ஏன் அதை வந்து எடுத்து சொல்கின்றோம். அதே மாதிரி என்மனார் மொழிப இதெல்லாம் எங்கெங்க அவர் சொல்லிக்கொண்டு செல்கின்றார், இதெல்லாம் நம்ம கூறுகின்றோம். அதற்கடுத்து பார்த்தோமானால் நூல், அதாவது நூல் அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, நூல் அமைப்பு வரிசையா வருகின்றது இப்ப. சரிங்களா? இப்ப இன்னும் பார்த்தோம்னாக்கும் நம்ம வந்து அட்டவணைகள். அப்ப தொல்காப்பிய உருபியலும் நன்னூல் உருபு புணர்ச்சி, உருபு புணரியல், இவர் உருபியல் வைக்கிறாரு, அவர் உருபு புணரியல் வைக்கிறார். அப்ப இரண்டு பேருக்கும் இடையில உருபு, அதாவது உருபு அப்படிங்கிறது என்னென்ன இருக்கின்றன, என்னென்ன வேறுபடுகின்றன. அப்போ முதல்ல ஒற்றுமை கூறுகின்றோம், அதற்கடுத்து வேற்றுமை கூறுகின்றோம். இவர் கோன்ற ஒரு இதை வந்து அவர் சொல் முன்னால ஒன்றை சாரியை வந்து சேர்றதை பத்தி பேசுகின்றார் தொல்காப்பியர். நன்னூலார் வந்து ஒன் சாரியை பற்றி பேசவே இல்லை. ஏன் கால வேறுபாடு, அப்ப வந்து அது தேவைப்படலை. இவர் கோணை அப்படிங்கிறாரு, இவர் அதெல்லாம் அதை பற்றி ஒன்று கூறவில்லை. இப்போ இந்த மாதிரி அப்ப பயன்பட்ட உருபானது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு நன்னூலார் காலத்துல அந்த சரியானது அந்த உருபானது பயன்படவில்லை. அப்ப இந்த மாதிரியான வேற்றுமைகள் என்னென்ன. அதே போன்று இன்னொரு அட்டவணை பாருங்களேன். தொல்காப்பியம் விழிமரபு, நன்னூலுடைய அவர் சொல்றது விழி அப்படின்ட்டு எண்வகை வேற்றுமைகள் இருக்கு. அதுல வந்து விழின்ற சொல்ல வைத்து அவர் இலக்கணம் கூறியிருந்தார். அப்ப இவர் தனி ஒரு இயலாக விழி மரபுன்னு வைத்தாரு. அவர் எட்டு வ எண் வகை வேற்றுமைகள் இருக்கின்ற விழியை கொண்டு வந்து அது பற்றிய கருத்துக்கள். அப்ப இரண்டுக்கும் அப்ப ஒரு இயல்ற எவ்வளவு ஒரு தனி நூல் மாதிரி இல்லைங்களா? இது ஒரு சின்ன பகுதி. அப்ப இரண்டுக்கும் இருக்கின்ற ஒற்றுமைகள் என்னன்னா வேற்றுமைகள் என்னன்னா, சரிங்களா? இந்த மாதிரிதான் ஒவ்வொன்றும் வேற்றுமைப்படுத்தி நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அதே மாதிரி இன்னொரு அட்டவணை பாருங்களேன். தொல்காப்பிய இடையியல் மற்றும் நன்னூலினுடைய அவர் இடைச்சொல் அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்றாரு இல்லைங்களா, அவர் இடையியல் பிரிக்கிறாரு. அப்ப இரண்டுக்கும் உரிய ஒற்றுமைகள் என்னன்னா வேற்றுமைகள் என்னென்ன அந்த மாதிரி. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா தொல்காப்பியர் வந்து உரிச்சொற்கள் நிறைய சொல்றாரு. அதெல்லாம் நன்னூலாரோட பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அந்த உரிச்சொற்கள் என்னென்ன வந்தன, அப்ப அதற்கு ஒரு தனி அட்டவணை. இந்த மாதிரி ஒவ்வொரு அட்டவணைகளையும் நம்ம பிரிச்சிருக்கோம். இப்ப இவற்றை தவிர பாட்டியல் நூல்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நூல்களும், ஏன்னா பாட்டியல் நூல்கள் தான் வந்து நம்ம பார்த்திருக்கோம், நிறைய பார்த்திருக்கோம். பிள்ளைத்தமிழ் இலக்கணம் கூறுது, கலம்பக இலக்கணம் கூறுது, இந்த பாட்டியல் நூல் கூறுகின்றது என்றெல்லாம் நமக்கு பாரு கூறியிருக்கின்றோம். அதே மாதிரி பெண்பாலுக்கு என்னென்ன பருவங்கள், என்னென்ன வயதுல என்னென்ன பெயர் அதுக்கு அப்படிங்கிற இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இதுல தொகுப்பா நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே சமயம் இப்ப தொல்காப்பியம் உருபியல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நன்னூலுடைய உருபு புணரிய இரண்டுக்கும் ஒற்றுமை வேற்றுமை நம்ம கூறுகின்றோம் என்றாலும் முதல்ல பாத்தீங்கன்னாக்கும் இந்த தொல்காப்பியத்தினுடைய இங்க பாருங்க, அப்படியே உங்க ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. தொல்காப்பியம் உருபியல்ல இருக்கின்ற கருத்துக்கள் என்னென்ன, அந்த கருத்துக்கள் கூறி அதற்குரிய சான்று. அப்போ ஒவ்வொரு நூற்பாவும் இதே மாதிரி தொல்காப்பியத்தினுடைய இருபத்தி ஏழு இயல்களினுடைய ஒரு நூற்பா கூட விடலை நம்ம. அந்த எண்ணிக்கை தான் மாறுபடும். ஆயிரத்தி அறுநூத்தி பத்து அப்படின்னு ஒருத்தர், ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு ஒருத்தர், ஒன்பது, இந்த மாதிரி எண் வேறுபாடுகள் இருக்குமே தவிர மற்றபடி இருபத்தி ஏழு இயல்களினுடைய நூற்பாக்க இயல்களுடைய நூற்பாக்கு ஒன்று விடாம ஒரு இயல் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூன்று நூற்பாக்கள் இருக்குங்க. அந்த நூற்பாக்களுடைய கருத்துக்களும் அதே சமயம் அதனுடைய சான்றுகளும் இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்க, இதே மாதிரி தான் நூற்பாவினுடைய கருத்து. இந்த எண்ணம் அதான் இந்த நூற்பாவின் எண்ணை குறிப்பதை தான் இந்த ஆறுன்றது நூற்பா எண் ஆறு, நூற்பா எண் ஏழு, நூற்பா எண் எட்டு. இது வந்து பாயிண்ட் பாயிண்டா அப்படி அந்த பாயிண்ட் நம்பர் கிடையாது, இது வந்து சூத்திர எண்கள். அப்ப அந்த சூத்திரத்தினுடைய விளக்கம் என்ன, அதற்குரிய சான்று என்ன, இப்படித்தான் நம்முடைய நூலானது நம்ம வடிவமைத்திருக்கின்றோம். நாலு வகை குறுக்கங்கள் சொன்னோம் இல்லையா, இலக்கண சிறப்பு பகுதி அப்படின்ட்டு. அப்ப நாலு வகை குறுக்கம் அதை மட்டும் படிச்சா போதும் நம்ம, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கடுத்து வழக்குனா என்னென்ன, போலி எல்லாமே கலந்து வருகின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தொல்காப்பிய எழுத்ததிகாரத்துல நம்ம பார்க்கலாம். இங்க வந்து நம்ம தனிப்பட்ட முறையிலே அதை கொண்டு வந்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதிரி முக்கியமான இலக்கணங்கள், இலக்கிய வகை சொற்கள், நாலு வகை சொற்கள் அவை என்னென்ன. அதே போன்று அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஓர் எழுத்து ஒரு மொழிகள், நன்னூலார் கூறுகின்ற ஓர் எழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி இரண்டு. பார்த்தீங்கன்னா அவர் வந்து நெடில் மட்டும்தான் சொன்னார் தொல்காப்பியர். நல்லா கவனிக்கணும். தொல்காப்பியர் வந்து நெடில் எழுத்து ஏழும் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொன்னாரு. ஆனா அவுன்றதுக்கு என்னன்றது அவர் சொல்லலாம். அந்த ஆறு எழுத்துக்களுக்குரிய பொ பொருள் என்னன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஏழாவது அவுக்கு அவர் கூறவில்லை. ஆனா நம்முடைய நன்னூலார் என்ன செய்கின்றார், நாற்பத்தி இரண்டு ஓர் எழுத்து ஒரு மொழியை கூறுகின்றார். நெடில் எழுத்துக்கள் மட்டும் கிடையாது, குறில் எழுத்துக்களும் உண்டு. இறுதியாக இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு அவர் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லி வைக்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வந்து அப்படியே ஒரு தொகுப்பாக, சரிங்களா? ஆகு பெயர்னா என்ன, அதே சமயம் இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், அப்புறம் எண் வகை வேற்றுமைகள், அதுக்கான பொருள்கள் என்னென்ன. அது ரொம்ப ரொம்ப நம்ம தேர்வுல கேட்கறது பார்த்தீங்கன்னா இதுதான் கேட்பாங்க. அதனுடைய சொல்லுறுப்பு என்ன, அதை அது தருகின்ற பொருள் என்ன, அதே மாதிரி விகுதிகள் என்னென்ன விகுதிகள், தொழில் பெயர் விகுதிகள், அதே போன்று உரிச்சொற்கள், உயிரிட்டு புணர்ச்சி, புணர்ச்சியினுடைய எல்லா வகை புணர்ச்சியும் நம்ம அப்படியே நூற்பாவோட நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ, சரிங்களா? ஆக நம்முடைய பாடப்பகுதியானது இலக்கண ஐவகை இலக்கணங்களானது இந்த மாதிரியாக நம்ம பிரித்திருக்கணும். வெறும் இலக்கணம் மட்டும் கிடையாது, வெறும் பொதுவாக கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய கற்பது தமிழினுடைய நோக்கம். ஏன்னா தொல்காப்பிய முதல் நூலாக அமைவதனால் தொல்காப்பியத்தினுடைய இருபத்தேழு இயல்களுடைய ஒவ்வொரு நூற்பாக்களுடைய கருத்துக்கள் அதனுடைய சான்றுகளோட நம்ம கொடுத்து, அப்புறம் ஒவ்வொரு வகை இலக்கண நூல்களுடைய தந்தி அலங்காரம் முழு நூற்பாக்களுடைய கருத்துக்களும் இருக்குங்க, யாப்பருங்கலக்கரிய முழு நூற்பாக்களின் கருத்துக்களும் அந்த மாதிரி நம்ம வந்து அமைத்திருக்கின்றோம். அப்போ ஒவ்வொரு நூலோடு அவை எவ்வாறு வேறுபடுகின்றன, ஒற்றுமைப்படுகின்றன அப்படின்னு சொல்லி இன்னும் சுருக்கமாக நான் சில கருத்துக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கான சுருக்கமான வடிவுகளையும், அதே சமயம் முக்கியமானது நான் இந்த இலக்கணத்தை மட்டும் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கான சிறப்பு பகுதியையும், மாதிரி வினாக்கள் என்கின்ற அமைப்பிலையும், இறுதியாக யூஜிசியினுடைய அசல் வினாத்தாள்கள் இரண்டும் நம்ம இணைத்து இந்த தொகுதி மூன்று நம்ம உங்க கையில கொடுக்குறோம் இப்போ, சரிங்களா? இது வந்து நிறைய மாணவர்கள் வாங்கி பயனடைந்து வருகின்றார்கள். ஒரு மாணவர் ரொம்ப கேட்டுக்கொண்டதினால் இந்த வீடியோ நமக்கு வந்து கொடுக்குறோங்கப்பா, சரிங்களா? நீங்களும் இந்த புத்தகம் வாங்கி பாருங்க.
இப்போ வந்து மறுபடியும் வந்து நம்ம சலுகை விலை கொடுத்துருக்கோம். நம்ம நீங்கள் சேனலுடைய WhatsApp நம்பர் கீழே நீங்கள் பாருங்கள், அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.